அதெல்லாம் கிரவுண்டுக்கு கொண்டு.
One, two, three, four, five, six. Six cups in six years. For six years, I am the provincial champion. இந்த வருடமும் நானே வந்து விட்டால்.
Good morning sir.
Good morning.
டேய், நம்ம எஜமானுடைய நடையழக பாருடா.
ஜமீன்தார் பார்க்க போறாரு, தட்டாத.
நீங்க சும்மா இருங்கப்பா. அப்பாப்பா அங்க பாருங்க, சேகர் எவ்வளவு பிரமாதமா ஆடுறாருன்னு.
குதிரைக்கார போய் ஆடுற ஆட்டம் ஒரு ஆட்டமா இன்னும் குதிரை இழுக்கிற மாதிரி இருக்கு.
தங்கச்சியும் சேகரும் ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்களே, விட்டு கொடுத்துக்குவாங்களா?
ம்
வெல்டன் சேகர், தொழிலாளி தான் இந்த வருஷம் சாம்பியன்.
அப்பாப்பா வேணாலும் பாருங்க, இந்த வருஷம் சேகர் தான் நிச்சயமா ஜெயிப்பாரு.
ஜெயிப்பார். ஜமீன்தார் பணத்திலேயே படிச்சுட்டு அவர் ஏன் ஜெயிக்கிறது? இவன் யோகியனா இருந்தா தோத்து போகணும், அதுதான் நியாயம். முதலாளி ஆட்டமே ஆட்டம், பந்து பிஞ்சு போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இந்த கோப்பை மிஸ்டர் சேகருக்கு தான் உரியது. அவர் இன்று ஆடிய ஆட்டத்தை போல் நான் இதுவரை ஆடியதே இல்லை. மிஸ்டர் சேகர்,
Congratulations mister Sekar.
ஓ பிரேமா, உனக்கு சேகர தெரியுமா?
ஓ
ஏன் தெரியாது, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தானே படிக்கிறாங்க.
வா தம்பி, பங்களாவுக்கு போலாம். குதிரைக்கார பையன்கிட்ட பேசிக்கிட்டு.
நீங்கள் எல்லோரும் போங்கள், நான் வருகிறேன். சேகர், நீ முதலில் ஆடிய ஆட்டத்திற்கும் பிறகு ஆடிய ஆட்டங்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? ஏன் அப்படி?
முதல் ஆட்டத்துல நீங்க தோற்று போன உடனே உங்க முகத்தை நான் பார்த்தேன். மறுபடியும் கோபமா ராக்கெட்டை வீசி எரிஞ்சதையும் கவனிச்சேன். இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு இடையில தோல்வியை உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான்.
உண்மைதான் சேகர், உண்மைதான். என்னிடம் கொஞ்சம் கூட பழகாத நீ என் மனதை எவ்வளவு எளிதாக புரிந்து கொண்டாய். உண்மையிலேயே எனக்கு ஒரு சகோதரன் இருந்தால் கூட இப்படி விட்டுக் கொடுத்திருக்க மாட்டான். இனிமேல் நீதான் என் சகோதரன். வா, என் வீட்டுக்கு போகலாம். Listen fellas. Ladies, என்னுடைய நண்பர் சேகர் இனிமே நம்ம வீட்டுல தான் தங்க போறார் நிரந்தரமா. எனக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி என்னுடைய நண்பர் சேகருக்கும் மரியாதை கொடுக்கணும். இன்னையிலிருந்து நான் வேற அவரு வேற இல்லை, தெரியுமா? சேகர், உனக்கு கார் ஓட்ட தெரியுமா?
நல்லா தெரியுமே.
மேனேஜர், என்னுடைய ஷவர்ல சேகருக்கு கொடுத்துருங்க. மேல போலாம். கழுத்து தூக்கு.
உன்னுடைய அன்பையும் நட்பையும் பெறதுக்கு நான் அப்படி என்ன செய்துட்டேன்? டென்னிஸ் ஆட்டத்துல உன்னுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்ததுக்காக என்கிட்ட இவ்வளவு வந்து செலுத்தணுமா?
சேகர், டென்னிஸ் கோர்ட்ல எல்லாரும் என்ன பாராட்டினப்ப நான் வேற யாரையும் கவனிக்கல, உன் முகத்தை தான் பார்த்தேன். அந்த முகத்துல பொறாமை இல்லை, புன்னகை இருந்தது. ஆனா அதே ஆட்டத்துல நீ ஜெயிச்சு நான் தோல்வி அடைஞ்சிருந்தேன்னா, சேகர், என்னிடம் இல்லாத ஒரு உயர்ந்த பண்பு உன்னிடம் இருக்கிறது. அதனாலதான் நான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
நான் ஏழ்மையிலேயே ஏமாற்றத்திலையுமே வளர்ந்தவன். அதனால தோல்வியை பற்றி அவமானமோ பயமோ எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனா உன் விஷயமே வேற. வசதியாலும் வெற்றியாலும் சூழப்பட்ட நீ தோல்வியை கண்டு பயப்படுறது சகஜம்தானே?
ஆனால் சேகர், எவ்வளவு பணம் இருந்தென்ன, எவ்வளவு வசதி இருந்தென்ன, தன்னலமில்லாத அன்பை நான் கண்டதில்லை, தாய் அன்பை நான் அறிந்ததில்லை. என் தந்தை சதா சீட்டாட்டம், குதிரை பந்தயம், நைட் கிளப் இப்படியே காலத்தை கழித்து விட்டார். மாதத்திற்கு ஒரு முறை கூட என்னை அவர் பார்ப்பது அரிது. என்னை வளர்த்ததெல்லாம் சர்வன்ட், பட்லர், குதிரைக்காரன், கூலிக்கு மாரடிக்கும் சுயநல கும்பல்.
சேகர், சேகர், என்ன இது? என்ன நடந்தது? நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா? I'm sorry. மூச்சடக்கி கடலில் மூழ்கி ஒரு முத்தை எடுத்து விட்டேன் என்று இருமாந்திருந்தேன். அந்த முத்தை நான் இழக்கப் போகிறேனா சேகர்? சொல் சேகர்.
அந்த முத்தை மூச்சடக்கி மூழ்கி நீ எடுக்க வேண்டியதில்லை. அது உங்கள் குடும்ப சொத்து. நீ கட்டளையிடும் போது வர காத்திருக்கும் முத்து. ஆனால்
ஆனால் என்ன? ஆனால்
நீயோ பணக்காரன். என்ன போல தன்மான உணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக உள்ளவன் பணக்காரரோட சேர்ந்து பழகிறது துணிந்து கூறிய கத்தி முனைய நாக்கால் நக்குவது போல. மறந்த நிலையில நாளைக்கு என்ன பணத்தாசை பிடிச்ச சுயநலக்காரன்னு நீயே சொல்றதுக்கு முன்னால நானே விலகிக்கிறது நல்லது இல்லையா தியாகு?
Sekar, I am very sorry. I don't know how to, எனக்கு பேச தெரியாது, அதனால தான் வாய் தவறி குதிரைக்காரன்னு சொல்லிட்டேன். பிளீஸ் என்னை மன்னிச்சிடு சேகர்.
தியாகு,
ஆமா சேகர், உன் சொந்த சகோதரனை மன்னிக்கிறது போல என்னை மன்னிச்சிடு. கோடி கோடியா பணம் இருக்கு சேகர், கோடி கோடியா பணம் இருக்கு. இருந்தாலும் நான் ஒரு பிச்சைக்காரன், தூய அன்புக்காக ஏங்கும் பிச்சைக்காரன். அந்த அன்பு பிச்சை எனக்கு போட மறுக்காத சேகர்.
தியாகு, தயவு செய்து என்னை பற்றி தவறா நினைக்கப்படாது. நாம ரெண்டு பேரும் தூரத்து நண்பர்களாகவே இருப்போம்.
சேகர், நானும் ஒரு நண்பனோட வாழ முடியும், அவனை வாழ வைக்கவும் முடியுங்கிறத எனக்கே நான் நிரூபிக்கிறேன். அதுக்கு ஒரு சான்ஸ் கொடு. லுத்தியா, உனக்காக இல்லாவிட்டால் எனக்காக நீ இங்கே தங்கு. சரின்னு சொல் சேகர். சேகர், சரின்னு சொல்லு. Do as I say.
சரி தியாகு.
Good boy, good boy.
அம்மா,
என்னடா சேகர், பெரிய துரை வீட்டு பிள்ளை மாதிரிலே வந்திருக்க?
எல்லாம் நம்ம சின்ன எஜமான் தியாகு இல்ல, அவர் தான் கொடுத்தாரு.
அப்படியா? இத்தனை நாளா நீ படிச்சது, நாம் நல்லா வாழறது எல்லாமே அவர் தர்மம் தானே?
அது மட்டும் இல்லம்மா, இனிமே நான் நடக்க கூடாதான்.
என்னடா சொல்ற?
வெளியில பாருங்கம்மா, எனக்காக ஒரு பெரிய காரை கொடுத்திருக்கிறாரு. உம் இனிமே நான் கார்ல தான் போகணுமா, கார்ல தான் வரணுமா, அவர் கூட தான் சாப்பிடணுமா, அவர் கூட தான் தூங்கணுமா, சதா சர்வ காலம் அவர் கூடவே இருக்கணுமா. சுருக்கமா சொன்னா என்ன அவர் தம்பி ஆக்கிட்டார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்பா. ஆனா உன் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கிற சின்ன எஜமா மனம் கோணாதபடி நீ எப்பவும் ஜாக்கிரதையா நடந்துக்கணும். சரி வாப்பா, சாப்பிடலாம்.
இல்லம்மா, சாப்பிடலாம் எனக்கு நேரம் கிடையாது. நான் உடனே போய் வானம்பாடியை பார்க்கணும்.
வானம்பாடியா? யாரு அது?
ஆமா, அதாவது வானம்பாடினா அது வானம், டாக்டர் வானம்பாடிமா, பத்திரிகையில பார்க்கல, பெருசா போட்டிருப்பாங்களே டாக்டர் வானம்பாடி அப்படின்னு. இன்னைக்கு எங்க காலேஜ்ல லெக்சர் கொடுக்க போறாங்க. நான் சீக்கிரமா போய் லெக்சர் கேட்டு ஓடி வந்துடுறேன். இப்ப வந்துடுறேன்.
நீ ஒரு விசித்திரமான பொண்ணு. நீ என்ன காதலிக்கிறியா இல்ல விளையாடுறியா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கும் தான் புரியல. என்ன விளக்கம் கேக்குறீங்களே டாக்டர் சார்? நீங்க தான் ரொம்ப படிச்சிருக்கீங்களே, நீங்களே சொல்லுங்க. காதலன்னா என்ன? அது என்ன பண்ணா?
மண்ணாங்கட்டி.
காதலன்னா மண்ணாங்கட்டியா? அப்ப மழை வந்தா அது கரைஞ்சு போயிடுமே.
வானம்பாடி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுப்போட கேள.
சரி சார், அப்படியே கேக்குறேன்.
எனக்கு ஒரு புது சிநேகிதன் கிடைச்சிருக்கு.
எந்த சந்தில குடிச்சாரு?
இந்த மாதிரி மரியாதை குறைவா பேசக்கூடாது. அவன் பேரே தியாகு, பெரிய கோடீஸ்வரன். என் மேல உயிரையே வச்சிருக்கான். இந்த பார், அந்த காரு, இந்த ட்ரெஸ், இந்த வாட்சு, மோதிரம் எல்லாம் அவன் தான் வாங்கி கொடுத்தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உங்க சிநேகிதர் உருவில ஏதாவது பொண்ணு கூட இருக்கும், அதை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாரு. அப்புறம் என்ன மறந்துடுவீங்க.
அடா அடா, என்ன கற்பனை, என்ன கற்பனை. ஒரு காலம் தியாகி அப்படி சொல்லவும் மாட்டான். அப்படியே சொன்னாலும் அவன் பேச்சை இந்த விஷயத்தை நான் கேட்கவும் மாட்டேன்.
நீங்க மாற மாட்டீங்கன்றதுக்கு என்ன உறுதி?
என் உள்ளத்து நேர்மையே போதும். இந்த பார், நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். பாத்தியா, ஆலயமணி அடிக்குது. நான் சொல்றதெல்லாம் ஆமா ஆமா ஆமான்னு ஆமோதிக்குது. ஆமா, என்னை பத்தி எல்லா விஷயத்தையும் கேட்டு நீ தெரிஞ்சுக்கிட்டியே. இது வரைக்கும் நீ யாரு, உங்க அப்பா அம்மா யாரு, நீ எங்க இருக்கிற, ஒரு விவரமும் சொல்லலையே.
டாக்டர் சார், நான் யாரு, எங்க அப்பா அம்மா யாரு, எங்க வீடு எங்க இருக்கு, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சந்திக்கிறதுல உள்ள கவர்ச்சியே போயிடும்.
சரிதான்,
எப்போதுமே காதல்ல சஸ்பென்ஸ் வேணும்.
சஸ்பென்ஸ் வேண்டியதான். ஆனா இது ஓவர் சஸ்பென்ஸா இருக்கு. ஆமா, உன் பேர் கூட வானம்பாடி தானா, இல்ல அதுல ஏதாவது சஸ்பென்ஸ் வச்சிருக்கியா?
இருக்கு இருக்கு. ஆண்கள் எது வேணும்னாலும் வெளிப்படையா சொல்லிடலாம். ஆனா பெண்ணா பிறந்தவ வாழ்க்கை வெள்ளத்துல ஆழம் பார்த்துதானே இறங்கணும்.
சரிதான் சரிதான். என்னன்னு குழந்தை மாதிரி பேசுற, திடீர்னு தத்துவம் பேசுற. பார் வானம்பாடி, தா நீ சரியான ஆளுமே.
கண்ணான கண்ணனுக்கு அவதாரமா போறங்க.
பார்வதி, நான் எவ்வளவோ எங்க அப்பா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். நீ இருபத்தையாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாதான் உன்னை மருமகளா ஏத்திப்பேன்னு அவர் கண்டிப்பா சொல்லிட்டார்.
அப்படின்னா எங்க இது?
கவலைப்படாத பார்வதி, நான் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன்.
அக்கா, மீனா, நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் அவரை காதலிச்சேன். நாங்க ரெண்டு பேரும் ரகசியமா கல்யாணம் செய்துகிட்டோம். ஆனா இப்ப என் நிலைமையை நினைச்சாக்கா.
பார்வதி,
அப்போ வந்துட்டேன், வா, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
என்னம்மா இது? நான் எஸ்டேட்டுக்கு போக வேண்டாம், இன்னும் பலாரம் கூட தயார் பண்ணாம இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
கோவிச்சுக்காதீங்கப்பா, ஒரு நிமிஷத்துல தயார் பண்ணிடுறோம்.
பாவம், காலா காலத்திலே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியவங்க இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழட்டு அப்பாவுக்காக கஷ்டப்பட போறீங்களோ என்னமோ.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா.